ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MSME, அதுக்கு பேமெண்ட். இந்த MSMEயில் ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு பேமெண்ட் வித்தின் 45 டேஸ்க்குள்ளே பண்ணணுமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருந்தது. நிறைய பேர் அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதை பற்றி தான். முதல்ல இந்த MSME பேமெண்ட்னா என்ன, முதல்ல MSMEனா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, micro small and medium enterprises அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரோ அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்லாப் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து 5 கோடிக்கு உள்ளே இருந்தது அப்படின்னா, அல்லது அவங்களுடைய நெட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, பிளான்ட் அண்ட் மிஷினரி அப்படின்னு, அது பிலோ 1 க்ரோருக்கு உள்ளே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து மைக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஸ்மால் என்டர்பிரைசஸ். இந்த ஸ்மால் என்டர்பிரைசஸ் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும், பிளான்ட் அண்ட் மிஷினரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து லெஸ் தென் 5 க்ரோருக்கு உள்ளே இருந்தால், அல்லது அவங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து 50 க்ரோர்ஸ்க்கு உள்ளே இருந்தால் அவங்க வந்து ஸ்மால் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து மீடியம் என்டர்பிரைசஸ். இவங்க மீடியம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட plant and machinery investments, net investments வந்து 50 க்ரோர்ஸ், அவங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து 250 க்ரோர்ஸ்க்கு உள்ளே இருக்கணும். இவங்க வந்து micro, small and medium enterprises, இவங்க எல்லாமே MSME அப்படிங்கிறதுக்கு கீழே வராங்க. ஓகே, இந்த MSME என்ன எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. உதயம் சர்டிஃபிகேட் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். இந்த உதயம் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வரும், நீங்கள் மைக்ரோவா இல்லை ஸ்மாலா இல்லை மீடியம் என்டர்பிரைசஸா அப்படிங்கிறது கிளாஸிஃபை ஆகி வரும். ஸோ இந்த MSMEயில் இப்போ ரீசெண்டாக MSME ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தது. அந்த அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MSMEக்கோட பேமெண்ட் ஏதாவது 45 டேஸ் வரைக்கும் பெண்டிங் இருந்தது அப்படின்னா இன்கம் டேக்ஸில் அதை டிஸ்அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ அதை இன்கம் டேக்ஸ் ஆக்டில் 43B அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கம் டேக்ஸ் ஆக்டில் 43B அப்படிங்கிற செக்ஷன் வந்து வேரியஸ் ஐட்டத்தை வந்து டீல் பண்ணுது. அவுட் ஆஃப் which இதில் ஒன் ஆஃப் the section என்ன 43BH அப்படிங்கிறது MSME பேமெண்ட்டை மட்டும் டீல் பண்ணுது. இந்த 43BH என்னென்னா, MSMEக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பேமெண்ட்டு 45 டேஸ்க்கு உள்ளே நீங்கள் பண்ணலை அப்படின்னா அதை வந்து டிஸ்அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த செக்ஷன். ஓகே, இப்போ நம்ம MSMEனா என்னென்னு பார்த்தோம். இப்போ 43Bனா என்னென்னு பார்க்கலாம். 43B என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரொவிஷன் என்ட்ரி போடுறீங்க இயர் எண்டில். ஏன்னா நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணோம்னா ஏப்ரல் டு மார்ச் வரைக்கும் நம்ம வந்து புக் க்ளோஸ் பண்ணுவோம். இதில் நிறைய பேர் வந்து கேஷ் பேசிஸில் மெயின்டைன் பண்ணுவாங்க. நிறைய கம்பெனிஸு இல்லை கார்பரேட்டிவ்ங்கெல்லாம் வந்து மெர்கண்டைல் பேசிஸில் தான் பண்ணுவாங்க. ஒரு ப்ரொப்ரைட்டரி கன்சர்ன் அப்படின்னா கேஷ் பேசிஸில் பண்ணுவாங்க. ஓகே, பட் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மோ இல்லை ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியோ அவங்க கம்பல்சரியாக மெர்கண்டைல் பேசிஸ். மெர்கண்டைல் பேசிஸ்னால் என்னென்னா, நீங்கள் செலவு பண்ணியிருந்தாலும் பண்ணலனாலும் அந்த இயரில் நம்ம புக் பண்ணுவோம். இந்த மாதிரி இந்த வருஷத்தில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், இந்த வருஷம் எனக்கு வந்து சேல்ஸ் நடக்கும், ஆனால் பேமெண்ட் ரிசீவ் பண்ணல. ஸோ அது மெர்கண்டைல் பேசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பேசிஸில் நம்ம புக் பண்ணிவிடுவோம். அப்படி புக் பண்ணும்போது நான் மார்ச் மாதத்தோட சேலரி நான் என்ன பண்ணுவேன்னா ஏப்ரல் மாதத்தில் தான் பேமெண்ட் பண்ணுவேன். ஆனால் மார்ச் மாதமே நான் செலவாக காமிப்பேன். அதே மாதிரி சில எக்ஸ்பென்சஸ்லாம் நம்ம பண்ணுவோம். அப்படி எக்ஸ்பென்சஸ் வந்து மார்ச்சுக்குள்ளே நான் புக் பண்ணியிருப்பேன். பட் ஏப்ரலுக்குள்ளே ஏப்ரலோ அல்லது மேவோ நான் வந்து அதை பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அதை அலோவ் பண்ணுவாங்க அந்த 43Bயில். ஸோ அப்போது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேமெண்ட்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் நம்ம எப்போ ஃபைல் பண்ணுவோம்? ஒன்று ஜூலையில் ஃபைல் பண்ணுவோம், அப்படி இல்லை அப்படின்னா செப்டம்பரில் ஃபைல் பண்ணுவோம். ஜூலையில் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஃபைல் பண்ணுவோம். இதே இது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மோ இல்லை ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியோ டெஃபினட்டாக செப்டம்பருக்குள்ளே நம்ம ஃபைல் பண்ணணும். அப்போ செப்டம்பருக்கு ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேமெண்ட்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா அலௌடு எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம டேரெக்டாக எக்ஸ்பென்சஸாக ட்ரீட் பண்ணலாம், டிஸ்அலவன்சஸ் வந்து கிடையாது. ஆனால் இதே நேரத்தில் 43Bயில் இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணது அந்த BH, இதில் வந்து MSME payment. இந்த MSME payment என்ன சொல்கிறாங்கன்னா 45 டேஸ்க்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆகணும் ஃப்ரம் the date of அக்செப்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அது என்ன அக்செப்டன்ஸ் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட வெண்டார்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு 30/3/2024 போன மாதத்தில் 30/3/2024 நீங்கள் அந்த பொருள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரே உங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாரு, 60 டேஸ் வந்து உங்களுக்கு டைம் லிமிட் கொடுத்துருக்காரு அக்ரிமெண்ட் படி. அக்ரிமெண்ட்னா என்ன அர்த்தம்னா, மேபி இன்வாய்ஸஸில் கூட எழுதியிருக்கலாம் 60 டேஸ் வந்து கிரெடிட் பீரியட் இருக்குன்னு. ஆனாலும் MSMED act படி 45 டேஸ்க்குள்ளே நம்ம கண்டிப்பாக பேமெண்ட் பண்ணி ஆகணும். இப்போ நமக்கு 60 டேஸ் அப்படின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து மே எண்டுக்குள்ளே தான் நான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த 45 டேஸ் அப்படிங்கிறதுனால மிட் ஆஃப் மேலேயே, அதாவது 13th அல்லது 15th மேக்குள்ளே நான் இந்த பேமெண்ட்டை பண்ணி ஆகணும் யாருக்கு வெண்டாருக்கு. அப்படி பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? பண்ணலைன்னா அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு டிஸ்அலவன்ஸாக எடுத்துக்குவாங்க. ஸோ அதை வந்து நம்ம எக்ஸ்பென்சஸாக காட்ட முடியாது அப்படிங்கிறது தான் இந்த புது செக்ஷன். இதில் நிறையா பேருக்கு நிறையா விதமான டவுட். என்ன டவுட் அப்படின்னா, இல்லை சார் அக்ரிமெண்ட்லேயே ஆல்ரெடி மென்ஷன் ஆயிருக்கு, அப்படி இருந்தும் இது எனக்கு அப்ளிகபிள் ஆகுமா? கண்டிப்பாக அப்ளிகபிள் ஆகும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த MSMED கீழே இந்த டிஸ்அலவன்ஸுக்கு யாரெல்லாம் வருவாங்க?
இதில் யாரெல்லாம் சப்ளையர்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நிறையா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ MSMEயை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் MSME, NSICன்னு சொல்லுவாங்க. இது நேஷ்னல் லெவலில் MSME certification வாங்குறது. NSICயில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் MSME கீழே வருவீங்க. இல்லை ஸ்டேட்டுக்கு கீழே நீங்கள் வந்து MSME registration வாங்கியிருந்தாலும் அதுவும் MSME குரூப்பில் வரும். இல்லை சார் நான் காமனாக உதயம் சர்டிஃபிகேட் தான் வச்சுருக்கேன் அப்படின்னா அதுவும் MSMEக்கு கீழே தான் வரும். இவங்க எல்லாருமே MSMEங்கிற செக்டாருக்குள்ளே வந்துடுவாங்க. ரைட். இதில் சப்ளையருங்கிறத யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக மேனுஃபேக்சரரையும் சர்வீஸ் ப்ரொவைடரை மட்டும்தான் கவர் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்காகவே யாரெல்லாம் மேனுஃபேக்சரரோ யாரெல்லாம் சர்வீஸ் ப்ரொவைடரோ அவங்க மட்டும்தான் MSME கீழே வராங்க. அப்போ ட்ரேடர் வந்து MSME இருக்காங்க, ஆனாலும் இந்த 43BH payment டிஸ்அலவன்ஸுக்கு வர மாட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி MSME எல்லாமே மேனுஃபேக்சரரையும் சர்வீஸ் ப்ரொவைடரையும் மட்டும்தான் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக 2001 கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா ட்ரேடரையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் ட்ரேடருக்கு நம்ம ஏதாவது பேமெண்ட் இருக்குது, டிஸ்அலவன்ஸ் வந்து 43BH வருமா அப்படின்னா கிடையாது. இந்த ட்ரேடர்னால் யார்? டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், அல்லது வாங்கி விற்கிறவங்களாக இருக்கலாம், ஒரு கம்பெனி ஒரு ஸ்மால் ஷோரூம் வச்சு நடத்தலாம். இவங்கெல்லாம் வந்து ட்ரேடர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு இந்த 43BH provision not applicable அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கணும். பட் இது applicable only for the manufacturer and service provider. சரிங்க சார், இப்போது மேனுஃபேக்சரருக்கும் சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் மட்டும்தான் வருது அப்படின்னா எந்தெந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸ்க்கெலாம் வரும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக தெரியணும். இதை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர், அதுக்கப்புறமா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லுவோம். ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர்னால் இப்போ நீங்கள் வந்து ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அல்லது கன்சியூமபிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர். இப்போ இந்த ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் நம்ம காட்டுவோம். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் பர்ச்சேஸ்ன்னு காட்டியிருப்பேன் அல்லது கன்சியூமபிள்ஸ்னு காட்டியிருப்பேன். ஸோ அந்த 45 டேஸ்க்குள்ளே நான் பேமெண்ட் பண்ணலை அப்படின்னா நான் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அதை டிஸ்அலவன்ஸ் பண்ணி ஆகணும். சப்போஸ் நான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது இப்போ நான் ஒரு பிளான்ட் அண்ட் மிஷினரி நான் வாங்கியிருக்கேன், வாங்கினதும் நான் ஒரு MSME கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை நான் என்ன பண்ணியிருக்க மாட்டேன்னா P&L book பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அது எக்ஸ்பென்சஸ் கிடையாது, அது டேரெக்டாக பேலன்ஸ் ஷீட்டில் போயிருக்கும். பட் இதுக்கான பேமெண்ட்டு நான் 45 டேஸ்க்குள்ளே கட்டலை. பட் இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன்னா டெப்ரிசியேஷன் கிளைம் பண்ணியிருப்பேன். அந்த டெப்ரிசியேஷன் என்னோட P&L அக்கௌண்ட்டுக்குள்ளே வரும்.
இப்போ இந்த டெப்ரிசியேஷன் டிஸ்அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43BHல டெப்ரிசியேஷனை வந்து டிஸ்அலவன்ஸ் கிடையாது. ஸோ ஒன்லி ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும்தான் என்ன உண்டுன்னா டிஸ்அலவன்ஸ் இருக்கே தவிர கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை பொறுத்த வரைக்கும் டெப்ரிசியேஷனை டிஸ்அலோவ் பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லை இந்த 43BHல. ரைட். அப்போ ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சரு கம்பல்சரியாக டிஸ்அலவன்ஸ் ஆகும். பட் அதே நேரத்தில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னால் உங்களுக்கு டிஸ்அலவன்ஸ் இல்லை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், சார் நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன், அதாவது நான் செக்கு கொடுத்துருக்கேன், பட் இந்த செக்கு வந்து நான் 45 டேஸ்க்குள்ளே கொடுத்துட்டேன், ஆனால் செக்கு வந்து இன்னும் கிளியர் ஆகலை, 45 டேஸ்க்குள்ளே கிளியர் ஆகலை. ஏன்னா மேபி என்னோடய வெண்டார் வந்து அதை டெபாசிட் பண்ணாமல் வச்சுருக்காரு. இப்போது எனக்கு டிஸ்அலவன்ஸு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக டிஸ்அலவன்ஸ் கிடையாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செக்கை வந்து 45 டேஸ்க்குள்ளே கொடுத்துட்டீங்க, அவர் தான் டெபாசிட் பண்ணாமல் இருக்கார். பட் சப்போஸ் நீங்கள் கொடுத்த செக்கு பவுன்ஸ் ஆனுச்சுன்னா இந்த 45 டேஸ் லிமிட்டுக்குள்ளே உங்களுக்கு டிஸ்அலவன்ஸ் வரும். அப்போது இல்லை சார் எனக்கு வந்து 45 டேஸ் முடிகிறதுக்குள்ளே நான் செக்கு கொடுத்துட்டேன், ஆனால் அவர் என்ன பண்ணலைன்னா டெபாசிட் பண்ணலை. ஸோ ஆஃப்டர் 45 டேஸ்க்கு அப்புறமா அவர் செக்கை போட்டிருக்காரு, ரியலைஸ் ஆயிடுச்சு, பேமெண்ட் எனக்கு வந்துருச்சு, என்னோடய செக் பவுன்ஸ் ஆகலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாம், உங்களுக்கு டிஸ்அலவன்சஸ் கிடையாது. இதில் இன்னும் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, சார் நான் வந்து கம்பெனி கிடையாது, பார்ட்னர்ஷிப் ஃபார்மும் கிடையாது, ட்ரேடரும் கிடையாது, ஆனால் நான் ஒரு ட்ரஸ்ட்டு, நான் ட்ரஸ்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். எனக்கும் என்னென்னா நிறையா வெண்டார் இருக்காங்க, MSME vendor எனக்கு சப்ளை பண்ணுறாங்க. இப்போ இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆக்டில் செக்ஷன் 11 and 12 தான் வந்து என்ன பண்ணுன்னா ஃபுல்லாக டீல் பண்ணும். இவங்களுக்கு வந்து எல்லாமே எக்ஸம்டட் தான். ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன இன்கம் வந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா 100% வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுப்போம். ஏன்னா அதுக்கு லிமிட் இருக்குது, 85% அட்லீஸ்ட் நீங்கள் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா பேலன்ஸு 15% வந்தால் கூட உங்களுக்கு டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக ட்ரஸ்ட்டில். இந்த ட்ரஸ்ட்டுக்குமே என்ன உண்டுன்னா வெண்டார் பேமெண்ட் இருக்குது. அப்போ இவங்களுக்கு இந்த 45 டேஸ் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் செக்ஷன் 43BH இவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா இவங்க அண்டர் ட்ரஸ்ட்டுக்கு கீழே வர்றதுனால இது கிடையாது. அப்போது இது நார்மலாக நம்ம ஜிஸ்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த 43BH அப்படிங்கிறது MSME payment only for the micro and small என்டர்பிரைசஸ்க்கு மட்டும்தான் வரும். அப்போ மீடியம் என்டர்பிரைசஸில் இருக்கிறவங்க வருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் மைக்ரோ அல்லது ஸ்மால் என்டர்பிரைசஸில் வரக்கூடிய வெண்டார்கிட்ட இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 45 டேஸ்க்குள்ளே வரணும். சப்போஸ் உங்களோட வெண்டார் வந்து மைக்ரோவில் இல்லை, ஸ்மாலில் இல்லை, மீடியம் என்டர்பிரைசஸில் வராரு அப்படின்னா ஈவன் தோ அவர் MSMEல ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் அவர் மீடியம் என்டர்பிரைசஸில் வந்தாருன்னா டெஃபினட்டாக அவருக்கு என்ன கிடையாது, இந்த 43BH வந்து அப்ளிகபிள் கிடையாது. ஸோ அப்போ கிளியராக அந்த செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 45 டேஸில் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணலைன்னா டிஸ்அலவன்ஸ் ஆகுங்கிறது தான் இந்த செக்ஷன் வந்து கிளியராக டீல் பண்ணுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மேனுஃபேக்சரராகவும் சர்வீஸ் ப்ரொவைடருக்கு மட்டும்தான் அது அப்ளிகபிள், அண்ட் ட்ரேடருக்கு not applicable. இன்னொன்று ட்ரஸ்ட்டுக்கும் இது வந்து அப்ளிகபிள் கிடையாது. அதை தாண்டி எக்ஸ்பெண்டிச்சர்னு வரும்போது ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும்தான் இந்த டிஸ்அலவன்ஸ் உண்டு. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் வந்து நம்ம டெப்ரிசியேஷன் தான் கிளைம் பண்ணுவோம். ஸோ அந்த டெப்ரிசியேஷன் ஸ்ட்ரைட்டாகவே 43BHல டிஸ்அலவன்ஸ் ஆகாது. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்தீங்கன்னா நிறைய பேரோட டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.